ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் உங்களுக்கு ஒரு சூப்பரான எக்ஸைட்டிங்கான நியூஸ் தான் ஒன்று சொல்ல போகிறேன். அது என்னன்னு தெரிஞ்சுக்கணுமா? வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். I P sixty seven water resistant ரேட்டிங்குடன் வரும் சாம்சங் ஸ்மார்ட் ஃபோன் ஒன்றின் மீது ரெண்டாவது முறையாக விலை குறைப்பு அறிவிச்சிருக்காங்க. முன்னதாக இந்த மாடல் மீது ரூபாய் ரெண்டாயிரம் விலை குறைப்பு அறிவிச்சிருந்தாங்க. இப்போ மறுபடியும் ரூபாய் மூவாயிரத்து ஐநூறு விலை குறைப்பு அறிவிச்சிருக்காங்க. அதாவது சாம்சங் நிறுவனம் அதன் புதிய Galaxy A fifty five five G smart ஃபோனை இந்தியாவில் அறிமுகப்படுத்திய வேகத்தில் கடந்த ஆண்டு அறிமுகமான Samsung Galaxy A fifty four five G smart ஃபோனின் விலையை குறைச்சிருக்காங்க. இந்த ஸ்மார்ட் ஃபோனோட விலை மறுபடியும் ரெண்டாவது முறையாக குறைக்க குறைச்சிருக்காங்க. இதோட முதல் விலை குறைப்பானது கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு டிசம்பர் மாதத்தில் அறிவிச்சாங்க. அந்த நேரத்தில் ரூபாய் ரெண்டாயிரம் விலை குறைக்கப்பட்டது. தற்போது Galaxy A fifty four five G smart ஃபோனின் இரண்டு ஸ்டோரேஜ் ஆப்ஷன்கள் மீது ரூபாய் மூவாயிரத்து ஐநூறு விலை குறைப்பு அறிவிக்கப்பட்டுள்ளது. முதல் விலை குறைப்பிற்கு பின்னர் இந்த ஸ்மார்ட் ஃபோனின் eight G B RAM plus one twenty eight G B storage ஆனது ரூபாய் முப்பத்தி ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதுக்கும் eight G B RAM plus two fifty six G B storage ஆனது ரூபாய் முப்பத்தி எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதுக்கும் வாங்க கிடைத்தது. தற்போது மேலும் மூவாயிரத்தி ஐநூறு விலை குறைக்கப்பட்டு ஒன் டுவெண்ட்டி எயிட் ஜிபி வேரியண்ட்டானது ரூபாய் முப்பத்தி மூணாயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி ஒன்பதுக்கும் டூ ஃபிஃப்டி சிக்ஸ் ஜிபி வேரியண்ட்டானது ரூபாய் முப்பத்தி ஐந்தாயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி ஒன்பதுக்கும் வாங்க கிடைக்கிறது. Samsung Galaxy A fifty four five G smart ஃபோனின் புதிய விலை நிர்ணயமானது சாம்சங் நிறுவனத்தின் அதிகாரப்பூர்வ வலைத்தளமான சாம்சங் இந்தியாவிலும் பிரதிபலிக்கிறது. ஆர்வமுள்ளவர்கள் இந்த ஸ்மார்ட் ஃபோனை ஆசம் லைம், ஆசம் வயலட் மற்றும் ஆசம் கிரேப் கிராஃபைட் என்கிற மூன்று கலர் ஆப்ஷன்களில் வாங்கலாம். அடுத்து Samsung Galaxy A fifty four five G smart ஃபோனின் முக்கிய அம்சங்கள் என்னென்னு பார்க்கலாம். இது thousand eighty into two thousand four hundred pixel ரெசல்யூஷனுடனான six point four inch full H D plus display கொண்டுள்ளது. இது ஆண்ட்ராய்டு தேர்ட்டீன் ஓஎஸ் அடிப்படையிலான Samsung One U I five point ஒன்னுடன் வருகிறது. Exynos thousand three eight eighty chipset மூலம் இயக்கப்படும் இந்த ஸ்மார்ட் ஃபோனோட ரேம் எயிட் ஜிபி, இதோட ஸ்டோரேஜ் டூ ஃபிஃப்டி சிக்ஸ் ஜிபியுடன் இணைக்கப்பட்டுள்ளது. இதோட கேமராக்கள் பொறுத்தவரை இதில் ட்ரிபிள் ரியர் கேமரா செட்டப் உள்ளது. அதில் எஃப் ஒன் பாயிண்ட் எயிட் அப்ரக்சருடனான fifteen M P main camera plus F two point two அப்ரக்சருடனான twelve M P ultra wide angle camera மற்றும் எஃப் டூ பாயிண்ட் ஃபோர் அப்ரக்சருடனான ஃபைவ் எம்பி டெப்த் சென்சார் உள்ளன. முன்பக்கத்தில் thirty two M P selfie camera உள்ளது. கடைசியாக இது twenty five W fast charging ஆதரவுடன் ஃபைவ் தௌசண்ட் எம்ஏஹெச் பேட்டரியை கொண்டுள்ளது.
Samsung நிறுவனம் வருகிற மார்ச் இருபத்தி ஆறாம் தேதி வரையிலாக அதன் ஹோலி பண்டிகை கால விற்பனையை நடத்துகிறது. இந்த சிறப்பு விற்பனையின் கீழ் Samsung smart போன்கள், ஸ்மார்ட் டிவிகள், லேப்டாப்கள், டேப்லெட்டுகள், ஏசிக்கள், ஃப்ரிட்ஜுகள் மற்றும் வாஷிங் மிஷின்கள் அறுபது சதவீதம் வரையிலான தள்ளுபடிகள் கிடைக்கும் என்று அறிவிச்சிருக்காங்க. மார்ச் பதினஞ்சு முதல் மார்ச் இருபத்தி ஆறு வரை நடைபெறும் Samsung Holi விற்பனையின் போது பல வகையான Galaxy S, Galaxy S series, Galaxy A series மற்றும் இசட் சீரிஸ் ஸ்மார்ட் போன்களின் மீது அறுபது சதவீதம் வரை தள்ளுபடி கிடைக்கும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. ஸ்மார்ட் டிவிக்கள் மீதான சலுகைகளை பொறுத்தவரை சாம்சங்கின் பிரீமியம் அல்லது லைஃப் ஸ்டைல் மாடல்களின் மீது நாற்பத்தெட்டு சதவீதம் வரை தள்ளுபடி கிடைக்கும். மேலும் தேர்ந்தெடுக்கப்பட்ட Samsung smart டிவிகள் மீது ரூபாய் பதினைந்தாயிரத்தி இருநூத்தி ஐம்பது வரையிலான கூடுதல் எக்ஸ்சேஞ்ச் சலுகையும் அறிவிக்கப்பட்டுள்ளது.